வணக்கம் நேயர்களே. செய்தி மூலம்
நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு அன்னன்னைக்கு நம்ம பார்க்குற, படிக்கிற, கேட்கிற செய்திகள்ல பெரும்பாலான செய்திகள் ஒரு தவறான கட்டமைப்பு மூலம் நமக்கு வந்து சேருது. இந்த தவறான கட்டமைப்பை நீக்கி அவற்றின் உண்மைத்தன்மையை உங்களுக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இந்த செய்தி மூலம். இதுல நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர் ரெண்டு பேரும் உங்களுக்கு கொடுக்க போறோம். சார், இப்ப நீங்க சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர். முதல்ல இந்த ஒருவரை செய்திகள் மாதிரி இருக்கும், அதை ஒரு 6 செய்திகள் வாசிச்சிடுறோம். அதுக்கப்புறம் இந்த டீட்டெயிலாக ஒரு 2 செய்தி அதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு. முதல்ல ஒருவரை செய்தியில் ஒரு 3 செய்தியை நான் வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு 3 செய்தி என்னுடைய நண்பர் ராமானுஜம் அவங்க வாசிப்பாங்க. முதல் செய்தி, வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் பெரிய அளவில் விடுபட்டதற்கு திமுக தான் காரணம் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். பல இடங்களில் பாஜக ஆதரவாளர்களின் பெயர்கள் விடுபட்டுள்ளதாக அவர் கூறினார். கோயம்புத்தூர், தென் சென்னை, அப்புறம் நீலகிரி அந்த பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூவன்சியிலும் நிறைய பேருடைய பேர் விட்டு போயிருக்கு. ரெண்டாவது செய்தி, சுமார் ஒரு 600 கோடி ரூபாய்க்கு 86 கிலோ ஹெரோயின் அது பாகிஸ்தான் படகு ஒன்று குஜராத் கடற்கரை ஓரமாக பிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்டை நாட்டை சேர்ந்த 14 பேர் அதில் கைது செஞ்சிருக்காங்க. இதை ஏப்ரல் 26ஆம் தேதி ATS unit, அதாவது பயங்கரவாத எதிர்ப்பு படை அவங்க சொல்லிருக்காங்க. இந்த ஹெராயின் இது அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு போதைப் பொருள் விற்பனை குழு அவங்களால கடத்தப்பட்ட பொருள் இது ஃபைனலா எங்க போறதுன்னா ஸ்ரீலங்காவுக்கு போறது அப்படின்னு ATS சொல்லிருக்காங்க. மூணாவது செய்தி என்ன அப்படின்னா, மத்திய அமைச்சர் பிரகலாத ஜோஷின்னு இருக்கார். அவர் என்ன சொல்றார், கர்நாடகா அரசு ஆக்சுவலி டிராமா போடுறாங்க அப்படிங்கிறாங்க. மோடி அரசு கடந்த 10 வருஷத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா ஸ்டேட்டுக்கு 51% மானியங்களை கொடுத்துருக்காங்க. வறட்சி நிவாரணமா 30,951 கோடியும், NDRF பிரகாரம் ஒரு 11,482 கோடி, 11,482 crore கொடுத்துருக்காங்க. ஆனால் யூபிஏ அரசாங்கம் நீங்க பார்த்தீங்கன்னா 2009லேருந்து 2013 அந்த வருஷத்துல 15,541 கோடி தான் கொடுத்துருக்காங்க யூபிஏ அரசாங்கம்.
அண்டு NDRF கீழே 44,638 கோடி கேட்டிருக்காங்க. ஆனால் யூபிஏ அரசாங்கம் 3500 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மையான தகவல். சார், நீங்க மற்ற செய்தி நீங்க படிங்க.
என்னுடைய அடுத்த செய்தி ஒரு வரி செய்தி வந்து, எல்லாரும் எதுக்காக பாஜகவும் மோடியும் 400 சீட்டு 400 பார்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு விளக்கம் இன்னைக்கு வந்து பிரதமர் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. 400+ சீட்டு வந்தா தான் எங்களால SC, ST, OBC பிரிவினரின் உரிமைகளை பாதுகாக்க முடியும் அப்படின்னு அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. அடுத்த செய்தி வந்து, இந்த சந்தேஷ் காலி வழக்குல சிபிஐ விசாரணையை ஆரம்பத்தில இருந்தே இந்த திரிணாமுல் காங்கிரஸ் அரசு எதிர்த்து வந்திருந்திருக்கு. அவங்க ஏற்கனவே போய் ஹைகோர்ட்ல கேட்டாங்க. ஹைகோர்ட் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சொல்லிடுத்து இதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எதுக்கு ஒரு தனி மனிதனை காப்பாத்துறதுக்காக ஒரு மாநில அரசே சுப்ரீம் கோர்ட்டை அணுகணும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்த ஒரு வரி செய்தி வந்து தமாஷான விஷயம். மத்திய பிரதேஷ் ஏற்கனவே நமக்கு தெரியும், சூரத்துல வந்து பாஜக வேட்பாளர் ஏற்கனவே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்ப அடுத்தது மத்திய பிரதேஷ் இந்தோர் லோக்சபா தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளராக இருந்தார் ஒருத்தர், அக்ஷய் கண்டின்னு. அவர் வந்து கடைசி நிமிஷத்தை தன்னோட வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, பாஜகவில சேர்ந்துட்டாரு ஏற்கனவே. இப்ப வந்து ஏன்னா அந்த வேட்பு மனு தாக்கல் செய்யற அந்த டேட் முடிஞ்சு போச்சு. அதனால இப்ப வந்து அங்க வந்து இருக்கிற பாஜக வேட்பாளர், அதாவது அவர் சங்கர் லால்வாணின்னு ஒருத்தர் இருக்கார். இப்ப அவர் தான் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட போகிறார். சார், நீங்க விரிவான செய்தி சொல்லுங்க.
இந்த விரிவான செய்தி, முதல் செய்தி என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இந்த காங்கிரஸ் இந்த தேர்தல் களத்துல பாஜக ஆட்சிக்கு வந்தோன்னா இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்கெல்லாம் ரொம்ப பாதிப்படைவார்கள் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு அமித்ஷா வந்து டீட்டெயில்டா அந்த லோக்சபா தேர்தல் இதில் போகும்பொழுது ராஜ்கோட்ல ஜம் கண்டார்னோ, பெரூச்சின் கடோலி கிராமம், அப்புறம் பஞ்சமகாலின் கோத்ரா, இந்த மாதிரி 3 இடத்துல அவர் பேசியிருக்கார். ஒரு பெரிய ரோட் ஷோவும் கண்டக்ட் பண்ணிருக்கார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வந்து இந்த காங்கிரஸ் சொல்றது அத்தனையுமே பொய்யுங்க. இந்த மாதிரி பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த மாதிரி தலித் மக்கள் மற்றவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கெல்லாம் கோட்டாலாம் இருக்காது அப்படி இப்படின்னு பொய்ய பரப்புறாங்க. பாஜக என்னைக்கும் எந்த விதத்திலையும் இந்த மாதிரி தலித் மக்களுக்கோ ஓபிசி மக்களுக்கோ ஈவன் மைனாரிட்டி அவங்களுக்கோ எந்த விதத்திலையும் அவங்கள பாதிக்கிற மாதிரி ஆக்ஷன் எடுக்க மாட்டோம். அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிறது எந்த விதத்திலையும் பழங்குடியின மக்களை பாதிக்காது அப்படின்னு சொல்றாங்க.
பாதிக்காது.
அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்த மே 7ஆம் தேதி 26 மக்களவை தொகுதியில 25 இடங்களை நீங்க வாக்களிக்க போறீங்க. அந்த மாதிரி வாக்களிக்க போகும்பொழுது நீங்க தவறு செஞ்சிடாதீங்க. காங்கிரஸ் கட்சி சொல்ற பொய்யுரையை நம்பி ஓட்டு போடாம இருந்துடாதீங்க.
ம்.
பிஜேபிக்கு நீங்க கண்டிப்பா ஓட்டு போடணும். பிஜேபியினால எந்த மக்களுக்கும், குறிப்பா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ் இவங்க யாருக்கும் எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவர் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான சைதர் வாசாவா மீது இவர் அமித்ஷா பயங்கரமான ஒரு தாக்குதல் வார்த்தை இதை பிரயோகித்திருக்கார். என்ன பிரயோகித்திருக்காருன்னா, நீங்க ஓட்டர்ஸ் நீங்க தவறு செஞ்சிட்டீங்க, அதாவது தவறுனா என்ன, பிஜேபிக்கு ஓட்டு போடாம மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இந்த நகர்ப்புற நக்சல்கள் அப்படிம்பாங்க. அந்த நகர்ப்புற நக்சல்கள் அதுதான் இந்த ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் சைதர் வாசவா அவர் பேரு. இவங்களை தான் அமித்ஷா நகர்ப்புற நக்சல்கள் அப்படிங்கிறாங்க. இந்த நகர்ப்புற நக்சல்கள் வந்து ஒட்டுமொத்த பழங்குடியினரையும் அழித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றார். நீங்க தவறு செஞ்சா மறுபடியும் முன்ன போல பாரூச்சில், பாரூச்சுங்கிறது ஒரு பிளேஸ், அந்த பாரூச்சில் ஆரம்பத்தில் இந்த சைதர் அவர் வந்து வாசவா என்ன பண்ணார், ஜனங்களை மிரட்டி வியாபாரிகளை மிரட்டி பணம் பறிச்சிட்டு இருந்தார்.
ம்.
நீங்க இந்த மாதிரி மாத்தி ஓட்டு போட்டு விட்டால் மறுபடியும் இந்த மாதிரி அர்பன் நக்சல்கள் இங்க வந்துருவாங்க அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த காங்கிரஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பொய்யை பரப்புறதுல இவங்க வந்து எக்ஸ்பர்ட். இவங்க ஆம் ஆத்மி பார்ட்டி எடுத்துன்னு வச்சுங்க, இவங்க பொய்யை பரப்புறதுல பெரிய கிங். இவங்க காங்கிரஸுக்கு மேல இவங்க ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரே.
ஒரே கூட்டணி தானே.
ஆமா, அதனால பாஜக பெரும்பான்மை பெற்றால், பாஜக இந்த தேர்தலில் மிக பெரும்பான்மை பெற்றால் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசியலமைப்பை அரசாங்கம் திருத்தும். அதாவது எந்த ஒரு கட்சியும் நாளைக்கு இந்த இடஒதுக்கீட்டை இல்லாம பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சால் அந்த மாதிரி பண்ண முடியாது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் அதுக்கேற்ற மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல என்னென்ன மாதிரி செக்யூரிட்டி இதை கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து இந்த இடஒதுக்கீட்டுக்கு எந்த விதத்திலையும் பாதகம் இல்லாம செய்யும் அப்படிங்கிறத அமித்ஷா ஆணித்தரமா சொல்லுங்க. நீங்க அடுத்து
இவரே மோடியே ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அமித்ஷாவே இவரு அம்பேத்கரே மறுபடியும் பிறந்து வந்தா கூட இந்த இடஒதுக்கீட்டை எதுவுமே மாற்றம் செய்ய முடியாதுன்னு.
ஆமா
ஆனா கூட கேட்டுட்டே இருக்காங்க.
கேட்டுட்டேன்.
அடுத்தது படிங்க சார்.
அடுத்த செய்தி வந்து இது வந்து ஒரு விஞ்ஞான புதிர். இப்போ வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. 27 ஏப்ரல் 27ஆம் தேதி அன்னைக்கு மாலை 6:17 இருந்து 6:43 வரைக்கும் ஊட்டி அரசு கலை கல்லூரி அந்த இதுல ஒரு ஸ்ட்ராங் ரூம்ல இந்த வாக்குப்பட்டிகள்லாம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நான் சொன்ன அந்த டயத்துல அங்க இருக்கிற 173 சிசிடிவி கேமராவும் மால் ஃபங்க்ஷன் ஒர்க் பண்ணல அப்படின்னு ஒரு புகார்.
ஓ! ஆ.
கரெக்டா அந்த 26 நிமிஷம் ஒரு கேமரா கூட ஒர்க் பண்ணல, ரெக்கார்டும் ஆகல.
ஓஹோ!
உடனே எல்லாரும் புகார் பண்ணதுனால அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் இங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல ஏற்கனவே அறிவாளிகள் ஜாஸ்தி, விஞ்ஞானிகளும் அதிகம். ரீசெண்டா கூட நம்ம கேள்விப்பட்டோம், தெர்மோகோல் விஞ்ஞானிகள் பத்தி எல்லாம் கேட்டிருக்கோம். இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாவட்ட நிர்வாகம் அன்னைக்கு 27ஆம் தேதி ஏப்ரல்ல சாயங்காலம் 6:15 மணிக்கு கடுமையான வெப்பம், காற்றே இல்ல.
எங்க?
அங்க ஊட்டியில சாயங்காலம் 6 மணிக்கு கடுமையான வெப்பம், காற்று இல்ல, அதனாலதான் இந்த கேமராவெல்லாம் செயலிழந்து போச்சு.
ஓ! ஆ. ஓஹோ!
தமிழ்நாட்டுல வேலூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு பேரே வெயிலூர். அங்க எப்பவுமே 100 டிகிரிக்கு மேலதான் இருக்கும். அந்த ஊர்ல கூட கேமரா மத்தியானம் 1 மணிக்கு செயலிழந்து போல. ஊட்டியில சாயங்காலம் 6 மணிக்கு கடுமையான வெப்பத்தினால இது வந்து ஒர்க் பண்ணல, அதுக்கப்புறம் நாங்க சரி பண்ணிட்டோம், ஏர் கூலர் எல்லாம் வச்சு சரி பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு மாதிரி பூசி மெழுகியிருக்காங்க. இது வந்து ரொம்ப சந்தேகத்தை கிளப்புது. இது எந்த மாதிரி ஒரு அறிவியல் புதிர் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஷேக்ஸ்பியரோட நாடகம் ஹேம்லெட்ல ஒரு பாத்திரம் சொல்லுவான் அடிக்கடி, something is rotten in the state of Denmark, இந்த நாட்டுல ஏதோ ஒண்ணு மிகவும் மோசமாக இருக்கிறதுன்னு சொல்லுவான். அது மாதிரி நம்ம நம்புவோம், இது வந்து உண்மையா தான் இருக்கணும், இந்த மோசமா இருக்கிறதுல தேர்தல் முறைகேடுகள் எதுவும் நடக்கல அப்படின்னு நம்புவோம்.
ஓகே. சரி. ஓகே.
அதுக்கு மேல ஆண்டவன் விட்ட வழி. சோ வணக்கம், மீண்டும் ஒரு செய்தி போல் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நன்றி.